Ullathil Nalla Ullam பாட்காஸ்ட்டை தொடர்ந்து கேட்டுட்டு வர எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். வார வாரம் புது கதை கிடைக்குமா அப்படின்னு நாங்கள் யோசிப்போம். யாராவது நமக்கு அவங்களோட குரல் பதிவை அனுப்புவாங்களா, யாராவது ஒரு மின்னஞ்சல் மூலமாக அவங்களுக்கு நடந்த ரேண்டம் ஆக்ட் ஆஃப் கைண்ட்னஸை பற்றி பேசுவாங்களா அப்படின்னு நாங்கள் வெயிட் பண்ணுவோம். ஒருவேளை அடுத்த வாரம் கதை வரலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நாங்கள் யோசிப்போம். ஆனால் ஒரு கடவுள் கிருபைனாலேயோ இல்லை நம்ம இந்த பாட்காஸ்ட்டை எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃபாவோ வார வாரம் ஒரு கதை வந்துட்டே இருக்கு. ஆனால் இது எதுவுமே நாங்களாக கதையை சித்தரித்து நாங்களாக ஒரு வாய்ஸ் ஆக்டரை கூப்பிட்டு ரெக்கார்ட் பண்ணது கிடையாது. உண்மை கதைகள், யார் குரல்ல நீங்கள் கேட்குறீங்களோ அவங்களுக்கு நடந்த விஷயம்தான் உள்ளத்தில் நல்ல உள்ளத்தில் பதிவார ஒவ்வொரு எபிசோடுமே. ஏன் திடீர்னு இதை சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஒருவேளை கேட்குறவங்க யாருக்காவது வார வாரம் அது எப்படி இவங்களுக்கு கதை கிடைக்கும், இவங்களா கதை கட்டி யாரையோ கூப்பிட்டு ரெக்கார்ட் பண்ணி அப்படியே போடுறாங்க போல இருக்கு அப்படின்னு ஒருத்தருக்கு தோணினாலும் எங்களுக்கு அது ரொம்பவே மன கஷ்டத்தை கொடுக்கும். அதனால இது எல்லாமே உண்மை கதைகள், உண்மை சம்பவங்கள், உயிரும் உடலும் உள்ள மக்கள் அவங்களுக்கு நடந்த ரேண்டம் ஆக்ட் ஆஃப் கைண்ட்னஸை எங்கள் கூட பகிர்ந்துக்கிறாங்க அப்படிங்கிறத அழுத்தமாக பதிவு பண்ணுறோம். இப்போ இன்னொரு உண்மை சம்பவத்தை கேளுங்க.
2014 நான் கல்யாணமாகி நங்கநல்லூருக்கு வந்தேன். என் ஹஸ்பண்ட் வீட்டு பக்கத்தில் ஒரு பையன் இருந்தான். என் ஹஸ்பண்டோட ஷட்டில் மேட். என்னை விட 4-5 வயசு தான் சின்ன பையன். என் ஹஸ்பண்டை அண்ணான்னு கூப்பிடுவான், என்ன ஆண்டி ஆண்டின்னு கூப்பிட்டு வெறுப்பேற்றுவான். எங்கள் ரெண்டு பேருக்குள்ள அவ்வளோவா பழக்கம் கிடையாது. ஆனால் எப்போ பார்த்தாலும் ஹாய் ஆண்டி ஹாய் ஆண்டின்னு சொல்லுவான், அவ்வளோதான். இப்படியே நாட்கள் பல போச்சு. 2015 டிசம்பர் 1ஆம் தேதி யாராலையும் மறக்க முடியாத நாள். சென்னையே வெள்ளத்தில் தத்தளிச்ச நாள். யூஸ்வலாக ஆஃபீஸ்லேருந்து 2 மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன். ஆனால் அன்றைக்கி 12 மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி சாயங்காலம் 7 மணிக்கு தாம்பரம்ல வந்து நின்று பஸ்ஸும் இல்லாமல் ட்ரெயினும் இல்லாமல் எப்படி வீட்டுக்கு போகிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எந்த ஒரு மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷனும் கிடையாது. ஒரு SRM college bus எங்கள் தாம்பரம்ல நின்றுட்டு இருந்த எல்லாரையும் பல்லாவரம் வரைக்கும் கொண்டு போய் ட்ராப் பண்ணுறேன்னு ஆஃபர் பண்ணாங்க. பல்லாவரத்துலேருந்து எங்கே போகிறது எப்படி போகிறதுன்றது தெரியாது. ஆனால் சரி பல்லாவரம் வரைக்குமாவது போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியில் ஏறினேன். எப்படி வீட்டுக்கு போக போகிறோம், நடுராத்திரி ரோட்டில் தான் இருக்க போகிறோமான்னு கலக்கத்தோட தான் ஏறினேன். ஆனால் அந்த பஸ்ஸுக்குள்ளே ஏறின உடனே ஹாய் ஆண்டி அப்படின்னு ஒரு ஃபெமிலியரான குரல். பார்த்தா இந்த பையன். என் வாழ்க்கையிலே நான் அவனை பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டதே கிடையாது. என்னோட கலவரமான நிலவரை புரிஞ்சுட்டு அவன் சொன்னான், இன்னைக்கு ராத்திரி எப்படியும் நான் வீட்டுக்கு போயிடுவேன், உங்களையும் கூட்டின்னு போறேன் அப்படின்னு சொன்னான். பல்லாவரத்துல இறங்கி கிட்ட கிட்ட பழவந்தாங்கல் வரைக்கும் நடந்தே வந்தோம். பழவந்தாங்கல்லேருந்து எங்க வீட்லேருந்து வந்து எங்களை அழைச்சிருந்தாங்க. ஆனா அன்னைக்கு அவன் என் கூட இருந்ததுனால தான் அன்னைக்கு ராத்திரி என்னால தைரியமா வீட்டுக்கு வந்து சேர முடிஞ்சது.
என்னோட கிளம்புன அத்தனை பேரும் அங்கங்கே அங்கே மாட்டிண்டு யாரும் வீட்டுக்கே வரல. இவனோட ப்ரெசன்ஸ்னால தான், இவனோட கம்பேனியன்ஷிப்னால தான் நான் அன்னைக்கு வீடு வந்து சேர்ந்தேன். அன்னைக்கு தான் நான் ரியலைஸ் பண்ணேன், நம்பிக்கையோடு இருந்ததுன்னா கடவுள் மனுஷ ரூபத்தில் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பேட் டேவாக போயிட்டு இருந்த அன்னைக்கு ஒரு குட் டே எண்டிங், ஒரு குட் எண்டிங்கோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தது அவனால தான். அவனோட அந்த ஹெல்ப்பை நான் என்னோட லைஃப்பில் மறக்கவே மாட்டேன்.
யாரோ ஒருத்தர் வந்து நம்மளை வெறுப்பேத்துறாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். சில சமயம் அவங்க வந்து நம்ம மேல அக்கறை காட்டுறதோ அன்பு காட்டுறதோ நம்மளை வந்து வெறுப்பேத்துற மாதிரி கூட நமக்கு தோணலாம் அப்படின்னு இந்த கதையை கேட்கும்போது எனக்கு தோணுச்சு. வெறுப்பேத்தினாலும் உங்க கூட நான் இருக்கேன், உங்களுக்காக நான் இருப்பேன் அப்படின்னு உணர்த்தின அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு. குறள் 781. Ullathil Nalla Ullam ஒவ்வொரு எபிசோட்லயும் முடிவுல ஒரு திருக்குறளையோ ஒரு Tamil செய்யுளையோ சொல்லி முடிக்கிறோம். அதோட அர்த்தத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், நீங்க படிக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிற அர்த்தம் உங்களுக்கு புரியலனாலும் குறள் எண்ணையோ இல்ல அது செய்யுள் எதுல இருக்குங்கிறதையோ நாங்க ஆடியோல சொல்றோம். கண்டிப்பா நீங்க தேடி அதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய இமெயில் teamkadhaiosai@gmail.com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் Kadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 91765 83618. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது Ullathil Nalla Ullam with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya.